ஐயா வணக்கங்கய்யா. நீங்கள் எத்தனை வருஷமா முருகரை பார்க்க போயிட்டு இருக்கீங்க பழனிக்கு?
வணக்கம். நாங்கள் ஒரு 35 வருஷமாக போயிட்டுருக்கோம்.
35 வருஷமா ஐயா.
நான் ஒரு 8 வருஷமாக போயிட்டு இருக்கேன்.
நாங்கள் 30 வருஷமாக பாத யாத்திரை போயிட்டு இருக்கிறோம்.
10 வருஷமாக போயிட்டு.
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படிண்ணா இருக்கு?
இப்போ முன்னவா வந்து கொஞ்சம் இதாக வருவாங்க, இப்போல்லாம் நிறையா ஆர்வத்தோடு நிறையா வராங்க.
ஆனால் நாங்கள் 30 35 வருஷமாக போகக்குள்ள இருந்த இது இப்போ கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ தான் அதிகமாக போகிற மாதிரி இருக்குங்கய்யா. இப்போ நிறைய பேர் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு மாதிரி அடிக்கிறாங்கல்ல.
ஆமாம், இப்போ ஆமாம், FAMILYயா TOUR மாதிரி போகிறாங்க.
ஆ,
அதிகமாக பார்க்கறதுக்கு நம்மளுக்கு தெரியும். நாம் போகக்குள்ள இது விட இன்னும் அதிகம் இருக்கும்.
இதோட அதிகமாக இருக்குங்களா?
அப்போல்லாம் லேடிஸுங்க கிடையாது, இப்போ தான் லேடிஸ் அதிகம். அப்போல்லாம் லேடிஸுங்கெல்லாம் கிடையாது, போகிற ஜென்ஸுங்க தான்.
இப்போ வேன் வச்சு போகிறாங்கன்னா அது நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க?
ஆ,
ஒரு ட்ரிப்பு மாதிரி பண்ணுறாங்க அதை.
அது அவங்க ஒரு அவங்க
அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை,
பின்னாடி கூட வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ, அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அது முருகனுக்கு
அவங்க ஜாலியாக வர மாதிரி தான் வராங்க.
அவங்க அந்த மாதிரி ஜாலியாக இது பண்ணுறாங்க.
ஜாலியாக வர மாதிரி
நாங்கள் வந்து அப்படி போகிறதில்ல.
இப்படி போகலாங்களா?
இதுதான் சம்பிரதாயம், நடந்து போகிறது.
ஆ, அந்த மாதிரி போகலாங்களாண்ணா?
அந்த மாதிரி போகக்கூடாது.
அந்த மாதிரி போகிறவங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன?
அது என்ன ஒரு ஜந்தாட்டம் தான் பார்க்கணும்.
ஆ,
அது ஒரு ஜந்து.
ஜந்து,
இதுதான் சம்பிரதாயம்.
அதாவது முருகனுக்கு வேண்டிட்டு
நடப்பாதையாக நடந்து போகிறது தான் சம்பிரதாயம்.
இப்படி அந்த TOUR மாதிரி போகிறாங்களா அவங்கள நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க TOUR மாதிரி போகிறவங்க நாங்கள்லாம் வந்து தாராபுரம் போனால் தான் பார்க்க முடியும். இங்கெல்லாம் பார்க்க முடியாது, எளப்பாயெல்லாம் பார்க்க முடியாது.
பேசி TOUR மாதிரி போகிறாங்களே அவங்கள நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் 35 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மாட்டு வண்டியில் எல்லாம்
அப்பயும் குடும்பமாக போவாங்களா?
குடும்பமாக போவாங்க. மாட்டு வண்டியில் எல்லாருமே சேர்ந்து போவாங்க.
ம்,
அங்கங்கே அந்தந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போவும் எப்படியோ பைக்கில் காரில் இப்போ இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி குடும்பமாக போகிறாங்க. அதில் வந்து தவறுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது.
அவங்க அவங்க விருப்பம் மட்டும்
விருப்பம் அது
இல்லை, அவங்க வந்து லீவ் கிடைக்கிது இல்லைங்க, அந்த லீவ் வந்து சிறப்பாக அதுக்கு பயன்படுத்திக்கலாம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் போகிறாங்க.
இல்லை, ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல.
அதனால் இல்லை, அதாவது நம்மளோட பார்வை வந்து நாம் பக்தி நோக்கத்தில் இப்படி போனால் தான் அப்படின்ட்டு, அவங்களோட நோக்கத்தில் நாம் வந்து குடும்பத்தில் 5 நாள் லீவ் வருது, 5 நாள் நம்ம இந்த மாதிரி போயிட்டு வந்தோமா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆ,
இப்போ நாங்கள் 2 பேர் தான் வரோம், எங்கள் குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் இருக்காங்க.
ம், கூட்டிகிட்டு வர முடியாது.
அவங்க வந்து இப்போ வந்து அங்கே ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஏக்கத்தை வந்து போக்குறதுக்கோசரம் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படியே செட்டாக போகிறது. அதில் ஒன்றும் தப்புன்ட்டு இல்லைங்க, நம்மளோட அந்த மனசு தான் காரணம்.
தப்புன்ட்டுலாம் மனசு தான்.
அதனால் நம்ம எப்படி போனாலும் அந்த முருகரை பார்க்கறதுக்கு தான் போகிறோம். பஸ்ஸில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, நாம் இந்த வழி தான் நம்மளுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம இந்த வழியில் நம்ம தேர்ந்தெடுத்து போயிட்டுருக்கோம்.
பழனிக்கு வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட வழியெல்லாம் இப்படி தான் வரணும் அப்படின்லாம் முருகர் எப்பயும் சொல்லல.
இப்போ நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறோம், அங்கே பழனியில் வந்து நம்மளை வந்து நடபழனியில் வந்தாங்க அப்படின்னு தனியாலாம் இல்லை, அதே நெருக்கம் அதே இதுதான் அப்படி தான் விட்றாங்க. அதனால் வந்து இதில் ஒரு பெரிய மாற்றம் அதெல்லாம் இல்லை, எல்லாம் நம்ம ஒரு சாமி கும்பிட்றதுக்கு தான் போகிறோம்.
ஆ, அதை பற்றி போக ஒன்றும் இல்லை, அவங்க விருப்பம் தான் அது.
அதனால் ஒன்றும் இதனால் அவங்க எங்களோட விருப்பம்.
விருப்பம். இந்த அளவு வசதி இருக்குமே. இப்போ வழியில் எவ்வளோ வந்து பிரசாதம் தராங்க, அன்னதானம் தராங்க.
அன்னதானம்.
அன்னைக்கெல்லாம் இப்படியெல்லாம் இல்லைங்க.
இந்த அளவுலாம் இல்லை.
நாம் தான் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கணும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. சரி, ரொம்ப நன்றிண்ணா, பார்த்து போயிட்டு வாங்கண்ணா. சரி, தேங்க்ஸ்ண்ணா, பார்த்து போயிட்டு வாங்க.
வேறு ரைட்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, பார்த்து போயிட்டு வாங்க.
சிவமுருகா வடிவேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா. சிவமுருகா வடிவேலவா சேவல் கூவுதையா கூவுதையா பாரப்பா.
வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா. வேலுண்டு குறையில்லை வேலப்பா, மயிலுண்டு துணை வருவாய் நீயப்பா.
வடி வேலையா தூய முத்தமிழால் முத்தெடுத்த வேலையா.